தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு இரு தினங்களுக்கு முன்பு இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா சென்னையில் உள்ள கோயம்பேடு பகுதியில் உள்ள ஒரு உள்ளரங்கு கூட்டம் ஒன்று, ஒரு கலந்தாய்வு ஒன்று உயர்மட்ட நபர்களுக்கு நாம் தமிழர் கட்சியில் நடைபெற்றதுங்க. இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு கவனம் செலுத்துனது யார் மேலே அப்படின்னா, அக்கா காளியம்மாள் அவர்கள் வருவார்களா வரமாட்டார்களா அப்படிங்கிற மாதிரி அனைத்து தம்பிகள் சார்பாக வந்து ஒரு கவனம் அப்படிங்கிறது பார்க்கப்பட்டது. கடைசி வரைக்குமே அந்த கூட்டத்தில் பார்க்கும் பொழுது சில புகைப்படங்கள், சில சிறு சிறு காணொலிகள் மட்டுமே வந்து ரிலீஸ் ஆச்சு, ஒரு ப்ரோமோ மாதிரி. இன்னும் முழு காணொலி வெளியாகல. அதில் வந்து அக்கா காளியம்மாள் அவர்கள் இருக்கிற மாதிரியான எந்த ஒரு புகைப்படமோ இல்லை காணொலியோ வந்து நம்ம பார்க்க முடியல. ஸோ இப்படிப்பட்ட சூழலாக காளியம்மாள் அவர்கள் வரவில்லையா அப்படிங்கிற ஒரு கோணம் வந்து அணுகப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னா, எதற்காக இந்த தனி அணுகுமுறை அப்படி நடைபெற்றது அப்படின்னா, அதற்கு ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பு வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அக்கா காளியம்மாள் அவர்களிடம் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதாக சொல்லி ஒரு ஆடியோ ஒன்று பெரிய அளவில் வந்து வைரலாக்கப்பட்டது. அதில் வந்து அக்கா காளியம்மாள் அவர்கள் பேரை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் உச்சரிக்கல அப்படின்னாலையுமே அங்கே வந்து மீனவர் கிராமங்கள் வந்து தனியாக நீங்கள் ஒரு கூட்டம் கூட்டிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி நான் சீமான் அவர்கள் கண்டிச்ச மாதிரி அந்த காணொலி இருந்தது. ஸோ நம்ம உறுதிப்படுத்த முடித்து அக்கா காளியம்மாள் அவர்களோடு பேசியிருந்தாலுமே வந்து அது கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடத்திற்கு முன்பு அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய ஒரு ஆடியோ அப்படிங்கிறது தெரிய வந்தது. மீண்டும் மீண்டுமே அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதாக சில ஆடியோக்கள் எப்படி கசியுது, எப்படி ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற கோணம் இது வரைக்கும் யாரும் பெரிதளவில் அணுகலை. ஆனால் நம்ம அதை அணுக வேண்டிய ஒரு தேவை வருதுங்க. தொடர்ச்சியாக வந்து சூரிய சிவா போன்றவர்கள், யூடியூப் ரூடர்ஸ் போன்றவர்களுக்கு கொடுப்பது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. நான் சாட்டை துரைமுருகனுடைய மொபைல் இருந்து மட்டும் தான் ரிலீஸ் ஆகுதா, இல்லை நாம் தமிழ் கட்சியிலிருந்து சில உளவாளிகள் மூலியமாக கொடுக்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிற பார்வையும் அணுக வேண்டிய ஒரு தேவை வருது. நாம் தமிழ் கட்சியில் மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கு வந்து இப்போ காளியம்மாள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் அவங்க வந்து இறக்கி விடணும் அப்படின்னு சொல்லி யாரும் நினைக்கிறார்களா அப்படிங்கிற பார்வையுமே வந்து நம்ம அணுக வேண்டிய ஒரு தேவை இருக்குதுங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழல் எடுத்து பார்க்கும்பொழுது அக்கா காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சி இனி தவிர்ப்பாரா, ஏன்னா இதற்கு முன்பு காலகட்டங்களில் நான் சீமான் அவர்கள் வந்து சில முரண்பாடுகள் ஏற்பட்டது அப்படிங்கிறத கவனிக்கிறோம். இப்போ கூட பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆடியோ என்ன சொல்லியிருப்பாருன்னா, இதற்கு முன்பு கல்யாண சுந்தரம் போன்றவர்கள், ராஜீவ்காந்தி போன்றவர்கள் நாங்கள் விட்டு விட்டு தான் வந்து தனியாக அவங்க வந்து கூட்டம் சேர்த்துட்டு இருந்தாங்க. கட்சிக்குள்ள நீங்கள் ஒரு கூட்டம் சேர்த்தா எப்படி சரிப்பட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி நான் சீமான் அவர்கள் கண்டிச்சிருப்பார். இந்த கண்டிப்பு அப்படிங்கிறது அவசியமே தேவைப்பட்ட ஒன்று தான். என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாக ஒரு வளர்ந்த கட்சி அப்படிங்கிறது அங்கங்கே ரீஜன் ரீஜனாக வந்து வளர்வது அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனால் வளர்ந்து கொண்டு இருக்கின்ற ஒரு கட்சிக்குள்ள தனித்தனியாக சில சில குழுக்களாக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இந்த கட்சியை பிளப்பதற்கு ரொம்ப ஈஸியாக வந்து திராவிட கட்சிகளுக்கு போயிடும். அது செல்வம் செழிந்த கட்சிகள் இருக்கின்ற நபர்கள் உடனடியாக அந்தந்த தலைவர்கள் பகுதியில் இருக்கின்ற நாம் தமிழ் கட்சியுடைய தலைவர்களை பார்த்து அப்படியே அந்த கொத்தான வாக்குகளை வந்து பிரித்து விடுவார்கள். ஸோ இதன் காரணமாக நான் சீமான் அவர்கள் தனித்தனியாக வந்து யாரையும் பிரித்து விடாம ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் நம்மளோட கட்டுப்பாட்டில் இருந்தால் தான் சரி வரும். அப்போ வந்து கட்சி நம்ம கட்டுப்பாடு கொண்டு போயிட்டு இருக்க முடியும். கொஞ்ச நாட்களாவது நிலைத்த அதிகாரத்தை பெறும் வரைக்குமாவது நாம நம்மளோட முழு கட்டுப்பாட்டில் கட்சி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. இது வந்து அவசியமான ஒரு தேவையும் கூட எடுத்துக்கலாமே. அதெல்லாம் உணர்ந்த காளியம்மாள் அவர்கள் தற்போதைய சூழலை பார்த்தோம் அப்படின்னா அனைவருமே வந்து ஒரு சேர சீமானோட தலைமையை ஏற்று ரொம்ப வந்து நியர்த்தியாக போயிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழலில் பழைய ஆடியோவை ரிலீஸ் பண்ண வேண்டிய தேவை ஏன் வருது அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டது. இப்படிலாம் இருக்க எல்லா காளியம்மாள் அவர்கள் தொடர்ச்சியாக வந்து அவர் பற்றிய சில ஆடியோக்கள் வர வர அவர்கள் வந்து மனம் புண்பட்டு கட்சி விட்டு விலகி விடுவார், புதிய கட்சிக்கு போய் விடுவார், இல்லை அவரே தான் அந்த மாதிரி ஆடியோவில் ரிலீஸ் பண்ணிவிட்டு வேற கட்சிக்கு போறதுக்கு வந்து வேலைகள்லாம் ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற தவறான குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டது. இப்படிப்பட்ட சூழலில் அனைத்திற்கும் வந்து தக்க பதிலடி கொடுக்கிற மாதிரி நேற்று முன்தினம் வந்து அங்கே காளியம்மாள் அவர்கள் அந்த காணொலியில் நம்ம எதுலையும் பார்க்க முடியவிட்டாலும் கூட ஒரு புகைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அங்கே காளியம்மாள் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்த முடியுது.
ஸோ அந்த நிகழ்வுக்கு அக்கா காளியம்மாள் அவர்கள் சஸ்பென்ஸாக வந்து இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதிப்படுத்தணும் பார்க்க முடிந்ததுங்க. அதனால் அக்கா காளியம்மாள் அவர்கள் இனி வரும் காலங்களிலுமே நாம் தமிழர் கட்சியை விட்டு போக மாட்டார் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்த முடியுது. இது மட்டுமே இல்லாமல் அக்கா காளியம்மாள் அவர்கள் மற்ற கட்சிக்கு போனார்கள் அப்படின்னாலே வந்து அவங்களுக்கு இந்த கட்சியில் இருக்கின்ற அளவுக்கு வந்து ஒரு செல்வாக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. அதனால் கண்டிப்பாக அவங்க நாம் தமிழர் கட்சி விட்டு போவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்படி போனாலுமே தமிழ் தேசிய பாதை விடுவதற்கான துளி கூட வாய்ப்பு இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் அக்கா காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியெல்லாம் வந்து அவங்களுக்கென்ற அதிகாரம் கிடைக்கும் வரைக்கும் பயணிப்பார்கள் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியுது மக்களே. ஸோ இதை பற்றிய சர்ச்சைக்கும் இதோட முற்றுப்புள்ளி வைத்து விடுவோம். அக்கா காளியம்மாள் அவர்கள் இனி வரும் காலங்கள் தொடர்ச்சி நாம் தமிழர் கட்சி பயணிப்பார் அப்படிங்கிறது தெரிய வருது மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.